இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளின் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மல்கியாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 6வது வசனத்தின் முன்பகுதி. குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானையும் கனம் பண்ணுகிறார்களே, நான் பிதாவானால் என் கனம் எங்கே? நான் எஜமானனானால் எனக்கு பயப்படும் பயம் எங்கே என்று சேனைகளின் கர்த்தர் தமது நாமத்தை அசட்டை பண்ணுகிற ஆசாரியர்களாகிய உங்களை கேட்கிறார். என் கனம் எங்கே? எனக்கு பயப்படும் பயம் எங்கே? குமாரன் தன் பிதாவையும் ஊழியக்காரன் தன் எஜமானனையும் கனம் பண்ணுகிறார்கள். வேலைக்காரர்கள் எஜமான்களுக்கு பயந்து அவர்களுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார்கள். அதே போல நம்மை உண்டாக்கின தேவனாகிய கர்த்தர், அவர் நம்முடைய பரமபிதா, நாம் அவருடைய பிள்ளைகள். அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறதுனால தகப்பனாகிய அவருக்கு நாம் எல்லா விதத்திலும் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். அவர் நமக்கு எழுதி கொடுத்த கட்டளைகளுக்கும் நியமங்கள் யாவுக்கும் நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியவர்கள். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன், என்னை அசட்டை பண்ணுகிறவர்கள் கனவீனப்படுவார்கள் என்று 1 சாமுவேலில் வாசிக்கிறோம். கர்த்தரை நாம் கனம் பண்ணும்போது தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறார். தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று 10 கட்டளைகளில் 5வது கட்டளையாக கர்த்தர் கொடுத்தார். நம்முடைய பெற்றோருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்க வேண்டியது அவசியம். நம்முடைய வாழ்நாள் நீடித்திருப்பதற்காக வாக்குத்தத்தத்தோடு கொடுக்கப்பட்ட கட்டளை அதுதான். எனக்கு கொடுக்க வேண்டிய கனம் எங்கே என்று கர்த்தர் கேட்கிறார். அவருடைய வாயின் வார்த்தைகளுக்கு செவிசாய்த்து நடக்கும்போது, நன்றியறிதல் உள்ள இருதயத்தோடு நாம் வாழும்போது அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை நாம் கொடுக்க முடியும். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள் என்று சொன்னாரே. தேவனுக்கேற்ற துதி பலிகளையும் ஸ்தோத்திர பலிகளையும் உதடுகளின் காளைகளாகிய பலிகளையும் நாம் செலுத்த வேண்டியவர்கள். அப்படி செலுத்தாத போது நாம் பிதாவாகிய தேவனை கனம் பண்ணாதவர்களாக இருக்கிறோம். உன் ஆடுகளை தகன பலியாக நீ எனக்கு செலுத்தவில்லை, உன் காணிக்கைகளாலே நீ என்னை கனம் பண்ணவும் இல்லை என்று ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகத்தில் தேவன் சொல்லி இருக்கிறார். தேவனுக்கு ஏற்கும் பலிகள் நொறுங்குண்ட ஆவிதான். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை கர்த்தர் புறக்கணிக்காத தேவன். நம்முடைய நிலைமை என்ன? தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கிறோமா? அவருக்கு பயப்படுகிற பயம் உண்டா? நம்மை நாம யோசித்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக இந்த முழு உலகத்தையும் உண்டாக்கி எங்களை மீட்டுக் கொள்வதற்காக உம்முடைய ஜீவனை கொடுத்தீரே.
இந்த முழு உலகத்துக்கும் சொந்தக்காரரான நீர் எங்களுடைய எஜமான். நாங்கள் உம்முடைய ஊழியக்காரர்கள். பிள்ளைகளாக உமக்கு செலுத்த வேண்டிய கனத்தை செலுத்தவும், ஊழியக்காரர்களாக நாங்கள் உமக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட உம்முடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதான கிருபை தாங்க. எங்களுடைய உதடுகளின் கனிகளாகிய ஸ்தோத்திர பலிகளை நாங்கள் எந்நாளும் ஏறெடுக்கவும் உம்மை கனம் பண்ணி வாழத்தக்கதாகவும் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.